ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். பழனி வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு இதுக்கப்புறம் கல்யாணம்னு யாரும் எதுவும் பேசாதீங்க. மச்சான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எனக்கு எல்லாமே செஞ்சார், அவர் மேலே யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. பழனி சொன்னதை கேட்ட உடனேயே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க சக்திவேல் வந்து. உன் அண்ணனுங்க நாங்கள் இருக்கோம், நீ என்ன எங்களை நம்பாமல் அவன்கிட்ட போனல இன்னும் நீ கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, டேய் அவனே ஏற்கனவே காயப்பட்டிருக்கான், இப்போ இன்னும் அவனை கஷ்டப்படுத்தாதீங்க. மாப்பிள்ளை முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே தான் பார்த்தாரு, அவரால் முடியல, என்ன பண்ண முடியும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போ தான் வந்து உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, அதான் தயவு செஞ்சு எனக்காக யாரும் எதுவும் பேசாதீங்க, எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடக்கவும் தேவையில்ல, நான் இப்படியே சந்தோஷமாக இருந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அவங்களோட அப்பத்தா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே அவங்க ரெண்டு அண்ணனுங்களும் சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் எப்படி நின்றுடும்னு நாங்களும் பார்த்துடுறோம், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், இன்னும் 15 நிமிஷத்தில் இந்த கல்யாணம் நடக்கும், நீ வேணும்னா பாருடா பழனி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நடக்கும், நடக்கும் போது பாருங்கள், நான் அதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்களோட அம்மா வந்து சொல்கிறாங்க, பழனி அதான் அண்ணனுங்க சொல்கிறாங்கல்ல, அவங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா பழனி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என் மச்சானை அவமானப்படுத்துறதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க, ஆனால் என் மச்சான் அவமானப்படுறதை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு எதுவுமே வேணாம், நான் இப்போவே வீட்டுக்கு போகிறேன். டேய் ஒரு நிமிஷம் நில்லுடா, உன் கல்யாணத்தை பார்க்காமையே என் உயிர் போயிடும் போல், எனக்காக தயவு செஞ்சு இரு, அவங்க அப்படி என்னதான் பண்ணுறாங்களேன்னு கொஞ்சம் நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனியோட அத்தை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பழனி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அமைதியாக அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அங்கே நிற்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி லாட்டஸ் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.